நிறைய இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு எல்லாருமே இருக்காங்க. ரெண்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். இந்த அதில் வந்து அழகாக கேப்ஷன் போட்டிருக்காங்க, region region is a political tool. Yes, இன்னைக்கு இந்த மேடையில பற்றி சொல்லணும்னா ரெண்டு பேரை பற்றி தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. என்னோட அதிகமாக பேரரசு சார் பேசுவார் இதை பற்றி. ஒன்று பெரியார், இன்னொன்று ambedkar. சாமி கும்பிட்றவங்களுக்கு எதிரானவர் வந்து ஒரு பெரியார் இல்லை, கும்பிட்றா சாமின்னு சொன்னவங்களை எதிர்த்தது தான் பெரியார். சாமி கும்பிட்றவங்களெல்லாம் அவர் எதிர்த்தாரு, அது தப்பு. கும்பிட்ற சாமி என்று சொன்ன அடிமைத்தனத்தை எதிர்த்தது தான் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அக்டோபர், செப்டம்பர் அக்டோபர் சரியா மாதம் ஞாபகம் இல்லை, ambedkarக்கு ஒரு மிகப்பெரிய கார் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. பயங்கரமான ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்ல மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, அந்த கார் சுக்குநூறா நொறுங்குச்சு. ஆனால் அதிலிருந்து ambedkarக்கு ஒரு சிறு காயம் கூட ஏற்படல. ambedkar வந்து சேஃப். அந்த விபத்துக்கு பிறகு ambedkarோட ஆட்டிடியூட் எல்லாமே மாறிடுச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ambedkar யாருக்கிட்ட ரொம்ப விரும்பி பேசுவார், யாரை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார், யாரை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார்னா, அவர் படிக்காத ஒரு புது புத்தகத்தை யாராவது கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாங்கன்னா அவர் ரொம்ப சந்தோஷமாயிடுவார். அவங்க கிட்ட ரொம்ப நேரம் பேசுவார். இந்த புத்தகம் என்ன புத்தகம் இது, இந்த புத்தகம் உனக்கு எப்படி தெரியும், இது உனக்கு எப்படி கிடைச்சது, யார், இந்த மாதிரி. அப்படிப்பட்ட ambedkar எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இருக்கிற தலைவர்கள்லயே தினமும் இரண்டு மணிக்கு படுத்து ஐந்து மணிக்கு எழுந்த ஒரே தலைவர் ambedkar தான். மூன்று மணி நேரம் மட்டுமே தூங்கினார் வாழ்க்கையில. இருபத்தோரு மணி நேரமும் படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு பேசிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டு இருந்தவர் ambedkar. அப்படிப்பட்ட ambedkar இந்த விபத்துக்கு பிறகு யாரோடுமே பேசல, சாப்பிடல, அந்த ரெண்டு மூணு மணி நேரம் கூட சரியா தூங்கல. அவரோட இருந்தவங்கெல்லாம் பயந்துட்டாங்க, இவருக்கு ஏதாவது தலையில ஏதாவது அடிபட்டிருக்கா, மருத்துவர்கள் அழைச்சிட்டு வந்து பார்த்தாங்க, இவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, உள்காயம் ஏதாவது இருக்கான்னு. அதுக்கப்புறம் சரி இவரை நம்ம நார்மல் கொண்டு வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரிய புத்தகங்களை வந்து கொண்டு வந்து கொடுத்து அவர்கிட்ட பேச வைக்கலாம், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படிங்கிறத அவர் கூட இருந்தவங்க தெரிஞ்சுக்கிட்டு இவர்களாவே சில நண்பர்களை எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ambedkar வந்து பாருங்க, அவருடைய ரொம்ப இந்த மாதிரி இருக்காருன்னாங்க. உடனே ரொம்ப அரிய புத்தகங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ambedkar கொண்டு வந்து ஒருத்தராக சந்திச்சா வாங்கி இப்படி வச்சுட்டார். இப்படி பார்க்க கூட இல்லை.
அவங்க கூட இருந்தவங்கெல்லாம் பயந்துட்டாங்க, இவருக்கு என்னாச்சு தெரியலையே. அப்புறம் அவர்கிட்ட மிகவும் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடியவர் வந்து அவர் அவர்கிட்ட கேட்டார், என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி இருக்கிறீங்க, பயந்துட்டீங்களா, இறந்துட்டு இருப்போமோன்னு நினைச்சிங்களா, பயப்படாதீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னா. அப்போ ambedkar சொன்னார், இந்த விபத்தில் நான் உயிர் போயிடுன்னு வச்சு நான் கவலைப்படலை, இந்த விபத்தில் மட்டும் நான் இறந்திருந்தேன்னா நான் இந்துவாகவே இறந்திருப்பேன், நான் இந்துவாகவே இறந்துட்டு இருப்பேனே, அதுதான் எனக்கு சிந்தனை ஆயிடுச்சு. நான் பிறக்கும்போது இந்துவாக பிறந்தேன், ஆனால் இறக்கும்போது நான் இந்துவாக பிறக்கக்கூடாது என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த விபத்து மட்டும், இந்த விபத்தில் நான் இறந்து போயிருந்தால் நான் இந்துவாகவே இறந்து போயிருப்பேனே, அதை நினைச்சுதான் நான் வேதனைப்படுறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் தான் விரும்பிய ஒரு மதத்தில் கூட அப்பத்திலிருந்தே இது போன்ற எல்லா மதத்திலும் இது போன்ற அரசியல், இது போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றதுதான் இது ஒரு விஷயம். அதற்கு பிறகு நாம் வந்து அப்படி ஒரு இந்த வாழ்க்கையை இப்படி முடிச்சிடக்கூடாதுன்னு நினைச்ச ambedkar ஐந்து லட்சம் பேரை திரட்டி பௌத்த மதத்தில் இணைத்தார். ஓவர் நைட்ல இந்த உலகத்திலேயே ஐந்து லட்சம் பேரை திரட்டி ஒரு மதத்தில் இணைத்த மிகப்பெரிய பெருமை ambedkarக்கு மட்டும்தான் கிடைச்சது. அதன் பிறகு ஒரு இந்த விபத்து நடந்து ஒரு நாற்பது நாள் தான் இருக்கும். டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் தேதி தூக்கத்திலேயே அவர் உயிர் பிரிந்தது. அடு அளவுக்கு அதிகமான மெடிடேஷன். டாக்டர்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, it's over thinking. எப்படி பிரே பிரெயின் இதுவாகி லெனின் இறந்தாரோ அந்த மாதிரி லெனினுக்கு இதே பிரச்சனை. டாக்டர் சொன்னாங்க, நீங்க இன்னும் இரு இருபது ஆண்டுகள் இன்னும் உயிரோடு நீங்க வாழலாம், எங்களோட அட்வைஸை கேட்டீங்கன்னா. என்னன்னு கேட்டார் லெனின், நீங்கள் ரொம்ப சிந்திக்கக்கூடாது, எழுதக்கூடாது, படிக்கக்கூடாது, நல்லா தூங்கணும், நல்லா. அப்ப லெனின் சொன்னார், என் மக்களை பற்றி சிந்திக்காமல், என் மக்களின் பிரச்சனைகளை பற்றி பேசாமல், என் மக்களை எழுப்புவதற்கு நான் என்னுடைய எழுத்துக்கள் நான் எழுதாமல் நான் இரண்டு நாள் கூட உயிர் வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னார். இதே தான் ambedkar. இன்னைக்கு நம்ம எவ்வளோ ஜாதியா எல்லாத்தையும் வச்சு பேசுறோம். இது ambedkar பேரு ambedkar கிடையாது, அவருடைய பேர் பீம்ராவ், பீம்ராவ் ராம்ஜி. பீம்ராவ் ராம்ஜி அப்படிங்கிறவருடைய ஆசிரியர், அவருடைய பேர் ambedkar. அவர் ஒரு பிராமணர். சிறு வயதிலே தன்னை ஒதுக்கப்பட்டதுக்காக கண் கலங்கி மாணவனாக நிற்கும் பொழுது அந்த ஆசிரியர் அவரை அழைத்து என்னன்னு கேட்டார். ஜட்கா வண்டியில் அவரை ஏத்தல, மற்ற குழந்தைங்களை கூப்பிட்டு போனாங்க. இவர் ஓடி வந்தார். அந்த ஆசிரியர் சின்ன மனசு வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு அந்த ஜட்கா வண்டிக்காரனை கூப்பிட்டு பத்து பேரை கூப்பிட்டு போறதுக்கான ஜட்கா வண்டிக்காரன் முழு காசையும் அவர் கொடுத்து தனி இந்த சிறுவனை ஏற்றி ஊரை வர வச்சார். இன்னைக்கு நம்ம வந்து அவர் ஒரு பெரிய பிராமணர்களுக்கு எதிர்ப்பா நம்ம ஒருத்தரை சொல்றோம். ஆனா இந்த ambedkar அப்படிங்கிற பேரு அவருடைய ஆசிரியர் பேர், அவர் ஒரு பிராமணர். அதே போல சீவன் சீவன் சேகல், சீகன் பால் முதல் முதலாக இந்தியாவிற்கு வந்த கிறிஸ்துவர் தரங்கம்பாடிக்கு வந்தார். பிரிண்டிங் மிஷின் அவர் தான் கொண்டு வந்தாங்க. வரும்போதே அந்த சோ புயல் மழையில் அதை கொண்டு வந்த டெக்னீஷியன்லாம் இறந்துட்டாங்க. மிஷின் மட்டும் வந்து சேர்ந்துச்சு. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் அதை எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணார். ஐந்தாயிரம் வகையான அச்சுக்களை தயார் செய்தார். கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்த சீகன் பால் இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிறார், இலக்கியம் கற்றுக்கிறார். கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்த சீகன் பாலுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்து எல்லாம் சொல்லிக் கொடுத்தவர் யார் என்றால் இரண்டு பேர் தரங்கம்பாடியை சேர்ந்தவர். அந்த இரண்டு பேர் பிராமணர்கள். பிராமணர்கள் இரண்டு பேர் அவருக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போ கடவுளை பற்றி மதத்தை பற்றி சொல்ல வந்தவர் இங்கு கடவுளை பற்றி சொல்வதோடு மிகவும் முக்கியமான விஷயம் கல்வியை சொல்லித்தர வேண்டும்னு சொல்லி முதல் முதலா ஸ்கூல் ஆரம்பிச்சார் சீகன் பால் தரங்கம்பாடியில. கல்வி கொடுத்தார். முதல் முதல்ல கோ எஜுகேஷனை கொடுத்தார். விவேகானந்தர் இந்து மதத்தை உலகம் முழுக்க பரப்பிய விவேகானந்தர், இந்து மதத்தின் அடையாளமாக பார்க்கிற விவேகானந்தர், அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பியவர் யார்? இஸ்லாமியர். ஏன் சொல்றேன்னு சொன்னா இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து பிணைக்கப்பட்ட விஷயங்கள் தான் எல்லாம். யாரும் இல்லாமல் யாரும் இல்லை. ஒரு குழந்தை இன்னைக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிச்சு, பார்த்தோன்னே எனக்கு குயிலி ஞாபகம் வந்துச்சு. இன்னைக்கு சுதந்திர போராட்டத்தில் வேலுநாச்சியார்லேருந்து ஜான்சி ராணிலேருந்து நம்ம எவ்வளோ பேர் எடுத்துக்கிறோம், எத்தனையோ ஹியூமன் பாம் சொல்றோம். இந்த உலகில் முதல் ஹியூமன் பாம் யாரு? தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த குயிலி. வேலுநாச்சியார் படையில் இருக்க குயிலி தன் உடம்புகள் பூரா எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு போயிட்டு அவங்கள அவங்கள முதல் முதல்ல தகர்த்த ஒரு ஃபர்ஸ்ட் மனித வெடிகுண்டு யாரு? இன்னைக்கு மனித வெடிகுண்டுகள் எதற்காக பயன்படுகிறது? குயிலி எதற்காக பயன்பட்டாங்க? ஒரு மிகப்பெரிய யாராலையும் எதிர்க்க முடியாத ஒரு ஒரு மிகப்பெரிய ஆங்கிலேயர்களோட படையை அதை தகர்த்தவர்கள் வந்து குயிலி. ஹியூமன் பாம்புங்கிறவங்க அப்படித்தான். ஆனா இன்னைக்கு ஹியூமன் பாம்பா இருக்கிறதெல்லாம் அப்படியா இருக்கு? நம்ம இந்த காட்சியில பார்த்த மாதிரி சம்பந்தமில்லாத ஒரு ஏழு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படிலாம் இந்த இடத்துல இருக்கு. இதெல்லாம் வலியுறுத்தி பவன்குமார் வந்து ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து உண்மையிலே வந்து இங்க இல்லை, இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இப்போ கூட இஸ்ரேல் பாலஸ்தீன வாரெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த இந்த இந்தியாவுக்குள்ள எந்த விதமான அந்த ஒருத்தரை கொல்றதோ செய்யறதோ அதெல்லாம் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஏன்னா இங்க எல்லாரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாரும் சகோதர சகோதரர்கள் எல்லாருமே ஒன்னாதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. அவர்களை வைத்து சிலர் அரசியல் ஆதாயத்துக்காகத்தான் எல்லாம் செய்யறாங்க. இப்போ கூட ஜனவரியில் பாபர் ராமர் கோயில் திறக்க போறாங்க. அதுல என்னென்ன கலவரத்தை யார் யார் என்னென்ன இது சதி பண்ணி இந்த பண்ண போறாங்கன்னு தெரியல.
உண்மையிலே ஒரு இஸ்லாம் ஒருத்தர் இஸ்லாம் தீவிரவாதி அப்படின்னு சொல்றாங்கன்னா அவர் அவர் உண்மையிலே இஸ்லாமியராக இருக்க முடியாது. ஏனென்றால் அவர் குரான் படித்தவராக இருந்தால் அவர் அந்த கலவரத்தில் ஈடுபட மாட்டார். ஒரு ஒரு கீதை படித்தவராக இருந்தால், அவர் உண்மையான இந்துவாக இருந்தால் அவர் அந்த போல கலவரத்தில் ஈடுபட மாட்டாங்க. அதே போல் கிறிஸ்துவம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து மையப்படுத்தி பவன்குமார் அவர்கள் வந்து ஒரு படத்தை ரொம்ப அழகாக செஞ்சிருக்காரு. என்னுடைய பிஆர்ஓ சரவணனுக்கெல்லாம் அந்த இடத்துல நன்றி சொன்ன இவ்வளோ பேரை கேதர் பண்ணியிருக்காரு. இசையமைப்பாளர் அவர் தான் ஒரிஜினல் மியூசிக் ஸ்கோர்னு போட்டிருக்காங்க. அவர் பாருங்க எங்கேயோ போய் அவர் அமைதியாக உட்காந்துருக்காரு. கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வராரு. இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான கதாநாயகன் அவங்கெல்லாம். இன்னைக்கு ஊடகங்களில் இருக்கவங்களுக்கு எங்கள் நம்மளுடைய பத்திரிகை சொந்தங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது போன்ற ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்த ரொம்ப போராடி ஒரு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு படத்தை கொண்டு வராரு. நம்ம எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு எனக்கு முதலில் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. And இன்னும் முக்கியமான ஒரு ரெண்டு பேரை வந்து மேடைக்கு அழைக்க வேண்டிய நேரம்னு நினைக்கிறேன். ஸோ பாய் திரைப்படத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் மிஸ்டர் அக்ஷய் அவர்களும் மேடைக்கு அழைக்கிறோம்.